Hi everyone, welcome to Next Level Academy. So இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி பார்க்க போறோம்னா, இந்திய அரசியல் அமைப்பு அது எப்படி தோன்றுச்சு, எந்த பீரியட்ல வந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட்டாங்க, அங்க என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் நோட்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா, ஸோ அதுல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். சரி வாங்க பார்க்கலாம். ஸோ இந்திய அரசியல் அமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் அப்படின்னாக்க nineteen forty nine November twenty சிக்ஸ்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த பீரியட்ல தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ஃபார்ட்டி சிக்ஸ்ல என்ன பண்ணிருப்பாங்கன்னா, நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ் இந்த ஏரியால தான் டிசம்பர் நைன் டிசம்பர் நைன்ல மொத கமிட்டி வச்சிருப்பாங்க. அண்ட் then லெவன்ல அடுத்து ஒரு கமிட்டி, தேர்ட்டீன்ல அடுத்து ஒரு கமிட்டி, மொத்தம் மூன்று வகையான கூட்டங்கள் கூட்டி தான் வந்துட்டு இது வந்து ஏற்றுக்கொள்ளப்படணும், இது வந்து எழுத எழுத ஆரம்பிக்கணும், நமக்குன்னு ஒரு கான்ஸ்டியூஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல டிசம்பர் நைன் லெவன் தேர்ட்டீன் இந்த மாதிரி மூணு கூட்டங்களை தொடர்ந்து தான் எத்தனை காலங்கள் எழுதுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள். இந்த கான்ஸ்டியூஷன் உருவாகிறதுக்கான பீரியட் பார்த்தோம்னா ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள். இதுக்கு வந்து சட்ட வரைவு குழு அப்படின்னு ஒண்ணு போடுவாங்க. அதுல மொத்தம் ஏழு பேர் மெம்பர்ஸா இருப்பாங்க. அதுல ஒன் ஆஃப் the ஆள் தான் நம்ம அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர். அவங்க அவங்க தான் ஃபுல்லுமே வந்துட்டு இந்த அரசியலமைப்பு தோன்றதுக்கான முக்கியமான ஒரு காரணம் யாருன்னாக்கா டாக்டர் அம்பேத்கர் தான். சோ அதுக்கப்புறம் ஏற்றுக்கொள்ளப்படுறாங்க. எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் ஃபார்ட்டி நைன் நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்ல தான் ஏற்றுக்கொள்ளப்படுறாங்க. சோ அப்ப நடைமுறைக்கு எப்போ வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க nineteen fifteen Jan twenty six இந்த நேரம் நம்ம குடியரசு அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்றோம் இல்லையா? சோ நடைமுறைக்கு வந்தனா இதுல மொத்த உறுப்பினர்கள், இந்த கான்ஸ்டியூஷன் உருவாகிறப்ப மொத்த உறுப்பினர்கள் அதுல எவ்வளவு பேர் இருந்திருப்பாங்கன்னா முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் வந்து இருந்திருப்பாங்க. இது மொத்தமா எந்தெந்த இதுல இருந்து எடுத்திருப்பாங்கன்னா மாகாண பிரதிநிதியில இருந்து ஒரு இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாலிசிஸ்டம் சார்பில் ஒருத்தர் இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சுதேச ஆஹ் உறுப்பினர்கள் அவங்கல இருந்து ஒரு தொண்ணூத்தி மூணு பேர் இருந்திருப்பாங்க. சோ இந்த மாதிரி மொத்தமா சேர்ந்தவங்க தான் முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் இது மொத்த உறுப்பினர்கள் இதுல வந்து இருந்திருப்பாங்க. அப்போ அரசியலமைப்பு உருவாகிறப்போ அந்த தோற்றத்தின் முத்திரையா என்ன இருந்திருக்குன்னு பார்த்தோம்னா யானை, யானை வந்துதான் அதோட தோற்றத்தின் முத்திரையா இருந்திருக்கும். சோ அப்ப அதுக்கு ஒரு ஹெட் வேணும் இல்லையா? அப்ப அது ஒரு தற்காலிக ஹெட் வந்து நியமிக்கிறாங்க. அவரோட பேர் தான் என்னது, சச்சிதானந்த சிக்கா. இந்த சச்சிதானந்த சிக்கா அவர் தான் வந்துட்டு தற்காலிக தலைவரா இருக்கணும் அப்படின்னு சொன்னவர் வந்து கிருபாலினி. அவர் தான் வந்துட்டு என்ன பண்றாருன்னா ரெக்கமெண்ட் பண்றாரு, ஓகே இவர் இருக்கட்டும்னு சொல்லிட்டு கிருபாலினி வந்து சொல்றாரு. சோ அதுக்கப்புறம் இடையில வந்துட்டு அவர் வந்து இறந்த காரணத்தினாக ஒரு நிரந்தர தலைவர் அரசியலமைப்புக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிரந்தர தலைவர் போடுறாங்க. அவர் வந்து யாருன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவங்க. இவங்க தான் நம்ம நாட்டோட முதல் குடியரசு தலைவர் இல்லையா? சோ நிரந்தர தலைவர் ராஜேந்திர பிரசாத் அவங்களை தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. சோ அதை தொடர்ந்து துணைத் தலைவர்கள் வேணும் அப்படின்னு துணைத் தலைவரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அவர் வந்து யாருன்னாக்கா முகர்ஜி அந்த கிருஷ்ணமாச்சாரியன்னு சொல்லிட்டு துணைத் தலைவர் போறாங்க. அதுக்கப்புறம் சட்ட ஆலோசகர். சோ அதை உருவாகிறதுக்கு ஒரு சட்ட ஆலோசகர் இருப்பாங்க, பி என் ராவ். இவர் தான் வந்துட்டு கான்ஸ்டியூஷன்ல ஒரு முக்கியமான ஏரியால வந்திருப்பாரு, சட்ட ஆலோசகர் அந்த பி என் ராவ். இது உருவான மொத்த பீரியட் பார்த்தோம்னா இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள். சோ அந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்குல்ல, இதுல வந்து பதினஞ்சு பெண்கள் வந்து இருப்பாங்க.
பெண்கள் எவ்வளவு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பதினஞ்சு பெண்கள் இருப்பாங்க. மொத்தம் முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது மொத்த உறுப்பினர்கள் இருந்திருப்பாங்க. சோ இதுல இந்த கான்ஸ்டியூஷன் உருவான பீரியட்ல ரெண்டு மிகப்பெரிய தலைவர்கள் இதுல இருந்திருக்கவே மாட்டாங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் யாருனாக்க Mahatma Gandhi, and then second வந்துட்டு முகமது அலி ஜின்னா. அவங்க ரெண்டு பேருமே இருந்திருக்க மாட்டாங்க. நாங்க நமக்கு எப்படி தேச தந்தை வந்து மகாத்மான்னு சொல்றோமோ அது மாதிரி முகமது அலி ஜின்னா வந்து பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு ஒன் ஆஃப் the main ஹெட்டே அவர் தான். ஸோ அவங்க ரெண்டு பேருமே கான்ஸ்டியூஷன் கான்ஸ்டியூஷன் பீரியட்ல இருக்கவே மாட்டாங்க. ஸோ இது வந்து மெயினான ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு ஏரியா. இதை தொடர்ந்து சட்ட வரைவு குழுல வந்து யாரெல்லாம் இருந்திருக்காங்க. ஸோ அப்போ அதுல நிறைய குழுக்கள் இருந்திருக்கும் இல்லையா? ஆஹ் பெரிய குழுக்கள் ஒரு ஒன்பது, சிறிய குழுக்கள் ஒரு பதிமூணு அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். அந்த குழுக்களுக்கு யாரெல்லாம் ஹெட்டா இருந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ஸோ எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.